Ayyappan கோவிலுக்கு சபரிமலைக்கு போனோம்னா முதலில் வாவர் சாமியை தொழுது விட்டு பேட்டை துள்ளி விட்டு தான் சபரிமலை ஐயப்பனையை பார்க்க வேண்டும். பாஜகவும் RSS மத துவேஷங்களையும் மத வெறுப்பு அரசியல்களையும் இந்தியாவில் எவ்வளவு காலம் செய்ய முடியும்? கூரை ஏறி கோழி பிடிக்காதவர் வானம் ஏறி வைகுண்டம் போனார் என்று கிராமத்துல சொல்லுவாங்க. இங்க தமிழ்நாட்டுல கூரை ஏறி கோழி பிடிக்க முடியல. இப்ப வெளிநாடுல போயிட்டு வானம் ஏறி வைகுண்டம் போக போறேன் அப்படின்னுட்டு வெளிநாட்டுல படிக்க போறார். இப்ப ஜோ பைடன்லாம் அதிர்ந்து போயிருக்காங்க. ஒரு RSS கும்பல் வருது இங்க வெளிநாட்டுக்கு, நம்ம எப்படி இவரை எதிர்கொள்ள போறோம்ட்டு ஜோ பைடனும் ட்ரம்ப்பும் ரொம்ப பயந்து ஆலோசனையில் இறங்கி இருக்காங்க, எப்படி Annamalai எதிர்கொள்ள போறோம்ட்டு. நாங்கள் அதெல்லாம் சொல்லாம இருந்தோம். காலையில கூட பத்திரிகையில பார்த்தேன், சோசியல் மீடியாலாம் பெரிய அளவில் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. Annamalai-யோட சேர்ந்த உடைய சகா, அவருக்கு நெருங்கியவர் இன்னைக்கு வந்து 267 கிலோ கோல்டை கடத்தி மாட்டியிருக்காருன்னு. உண்மையிலேயே பேசக்கூடாதுன்னா நீங்கள் கேட்ட கேள்விக்காக வேணா சொல்கிறேன், இதுதான் ஆதாரம். எதுக்கு பதில் சொல்லாமல் போயிட்டு யார் யாருக்கு அடிமைன்னு சொல்லிட்டு இருக்காரு அவரு? இதுக்கெல்லாம் விசாரணை பண்ண சொல்லுங்க. சிபிஐ, அமலாக்கத்துறை, இன்கம் டேக்ஸ், கஸ்டம்ஸ் எல்லாரையும் அனுப்பி இதெல்லாம் விசாரணை பண்ணணும். 2014ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் பரப்புரையின் போது தேர்தல் நேரத்தில் மோடி என்ன சொன்னார்? ராமேஸ்வரத்தில் உள்ள கோவிலை, ஆலயத்தை உலகத்தரம் வாய்ந்ததாக நான் மாற்றி காட்டுவேன், வாய்ப்பு தாருங்கள் என்று சொன்னார். 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்தார். ராமேஸ்வரத்துடைய ஆலயத்தில் ஏதாவது ஒரு செங்கல் எடுத்து வச்சிருப்பாரா? தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு அரசின் அறநிலையத்துறையும் 3 ஆண்டுகளாக தன்னுடைய பணிகளை செய்து வருகின்றன. இந்துக்களை தவறாக பாஜக பயன்படுத்துகிறது. நான் இந்து, காலையில என் தாய் தந்தை எங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து கொண்டு தான் வெளியில வருகிற அந்த உலகத்தில் எல்லோரும் அமைதியாக வாழ வேண்டும், மனநிறைவோடு வாழ வேண்டும், சங்கடம் இல்லாமல் வாழ வேண்டும். ஒரு ஒரு இந்துக்களும் அதான் ப்ரே பண்ணுவாங்க. ஆனால் மோடி என்ன நினைக்கிறார்னா, இந்துக்களிடம் பிரிவினையை தூண்டலாம். எந்த காலத்திலும் ராமாயணமாகட்டும் மகாபாரதமாகட்டும் எந்த வேத நூல்களை படியுங்கள், எந்த மதத்திற்கு எதிராகவும் வெறுப்பு அரசியலை செய்ததில்லை. இதை முதலில் பாஜகவும் RSS புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் இந்து மதத்தின் தலகர்த்தாக்கள் கிடையாது. இந்து மதத்தை சிதைப்பவர்கள் தான் பாஜகவை சார்ந்தவர்கள். எந்த இறைவனும் அந்த மதம் குறைவான மதம், சரியில்லாத மதம் என்று எந்த தெய்வமும் சொன்னதில்லை, எந்த நூல்களும் அதை சொல்லவில்லை. குறிப்பாக இந்துக்கள் கோவில்களில் திருவண்ணாமலை கல்வெட்டாகட்டும், தஞ்சாவூர் மாவட்டம் திருநாகேஸ்வரம் கல்வெட்டாகட்டும், இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எவ்வளவு ஒற்றுமை இருக்கிறது என்று ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கல்வெட்டுக்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இதையெல்லாம் பாஜகவினரும் RSS படிக்கணும். இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில்ல 500 ஆண்டுகளுக்கு மேல் பச்சை கலரில் ஒரு உண்டியலும் மஞ்சள் கலரில் ஒரு உண்டியலும் இருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் இந்து தெய்வத்தை வணங்கிவிட்டு அவர்கள் மதத்தின் சார்பாக காணிக்கை செலுத்துகிறார்கள். இதெல்லாம் போய் Annamalai-யும் மோடியும் அமித்ஷாவும் போய் பார்த்துட்டு வரணும். இந்து முஸ்லீம் ஒற்றுமை எவ்வளவு மேலோங்கி இருந்திருக்கு இந்த நாட்டில், இந்த தேசத்துல, இந்த மண்ணுல. திருச்சி ஸ்ரீரங்கம் கோவில்ல போயிட்டு பாருங்க, துலுக்கநாச்சியாரை வழிபட்டுட்டு தான் ரங்கநாதரை பார்க்க முடியும், ராமானுஜரை பார்க்க முடியும். அப்ப இந்துக்கள் இஸ்லாமியருடைய ஒற்றுமை எவ்வளவு ஓங்கி இருக்கு. யாரும் வெறுப்பு அரசியல் பண்ணல, பாஜக RSS மாதிரி. ஐயப்பன் கோவிலுக்கு சபரிமலைக்கு போனோம்னா முதலில் வாவர் சாமியை தொழுது விட்டு பேட்டை துள்ளி விட்டு தான் சபரிமலை ஐயப்பனையே பார்க்க வேண்டும். இந்த உண்மைகள் இப்படி இருக்க பாஜகவும் RSS மத துவேஷங்களையும் மத வெறுப்பு அரசியல்களையும் இந்தியாவில் எவ்வளவு காலம் செய்ய முடியும்? தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நான் ஆற்றிய உரையில மாண்புமிகு முதலமைச்சரிடம் வேண்டுகோள் வைத்திருக்கிறேன். இந்து முஸ்லிம் ஒற்றுமை, இந்து முஸ்லிம் இணக்கம் தமிழ்நாட்டில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக எப்படி வேரூன்றி இருந்தது, இதை வட மாநிலங்களுக்கு புத்தகமாக நீங்கள் போட்டு அனுப்ப வேண்டும். ஒரு கும்பல் மத ரீதியாக பிளவுபடுத்தி குளிர்காயலாம், அதிகாரத்தை பிடிக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறது. எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நேற்றைய உரையில தெளிவாக சொல்லியிருக்கிறார், எங்களுக்கு அதிகார பசி இல்லை, இந்த நாட்டில் அன்பை விதைக்க வேண்டும், நாங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், ஆகவே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா என்று கேட்டிருக்கிறார். அதே போன்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உரையாற்றும் பொழுது பிப்ரவரி மாதம், இதெல்லாம் 1000 ஆண்டுகள் 100 ஆண்டுகளுக்கு முன்புலாம் இல்லை, கடந்த பிப்ரவரி மாதம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் உரையாற்றார். அவர் பேர் CP Joshi, Rajasthan மாநிலத்தை சார்ந்தவர். 7ஆம் தேதி பிப்ரவரி மாதம் என்ன சொல்றாருன்னா, பாஜகவுடைய தலகர்த்தா மூத்த தலைவர் உடன்கட்டை ஏறுவதை மீண்டும் அமல்படுத்த வேண்டும், கணவன் இறந்தால் மனைவியை தீயில் பலியிட வேண்டும். இதுக்கு தான் ராஜாராம் மோகன் ராய் போராடி அந்த சதி உடன்கட்டையை அகற்றினார். பாஜக மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் அவர் பேசியிருக்கிறார். 2ஆம் தேதி 7ஆம் தேதி பிப்ரவரி மாதம் இதே ஆண்டு. இதற்கெல்லாம் பாஜக தமிழ்நாட்டை சார்ந்த தலைவர்கள் பதில் சொல்லுவார்களா? சரி, இது ராஜஸ்தான்கார் சொல்லிட்டார். தமிழ்நாட்டில் நம்முடைய PTR Palanivel Rajan நிதித்துறை அமைச்சரா, இப்போ தொழில்நுட்பத்துறை அமைச்சரா இருக்கார், IT அமைச்சரா. அவருடைய தாயாரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அறங்காவலர் குழு தலைவராக நியமித்தார்கள். நீதிமன்றத்தில் அவரை நியமிக்க கூடாது, அவர் பூவும் பொட்டுமாக இல்லை என்று நீதிமன்றத்தை அணுகியவர்கள் யார்? இதெல்லாம் எவ்வளவு பெரிய அபத்தம், அநியாயம். இந்த தமிழ்நாட்டு மண்ணில் வட மாநிலங்களிலிருந்து இப்போ தமிழ்நாட்டு மண்ணுக்கு பாஜக RSS இதை கொண்டு வராங்க. ஆகவே இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த போக்கை எல்லாம் அவர்கள் கைவிட வேண்டும். ஆகவே தான் எங்களுடைய தலைவர், இந்த தேசம் என்பது எல்லோருக்குமான தேசம், அரசியலமைப்பு சட்டம் எழுதியது எல்லோருக்குமானது என்று நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றி இருக்கிறார். அதை திரித்து ஏதாவது அரசியல் செய்ய முடியுமா என்று துடித்து கொண்டிருக்கிறார்கள். ஒருபோதும் இந்த தேசத்துடைய மக்கள் RSS சொல்வதையும் பாஜக சொல்வதையும் ஏகபோக குத்தகைதாரர்கள் இந்து மக்களுக்கு இல்லை என்பதை இந்த தேர்தல் முடிவில் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இனி வரும் காலங்களில் இப்படிப்பட்ட மலிவான அரசியலை பாஜக தலைவர்கள் செய்யக்கூடாது என்று congress கமிட்டியின் சார்பாக இந்த கண்டனத்தை நாங்கள் பதிவு பண்ணுகிறோம். பெரியார் பல்கலைக்கழகம் இது டெல்லியை பற்றி பேசணும் நாடாளுமன்றத்தில். இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்கார் ஆளுநர். பெரியார் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் மேலே பல வழக்குகள் ஜெகநாதன் மேலே போட்டிருக்கு. வழக்குகள் போட்டு பிணையில் வந்திருக்கார். தமிழ்நாடு அரசை எதையும் ஆலோசனை கேட்காமல் கலந்தோசிக்காமல் அவருக்கு மீண்டும் அவருடைய பணியை நீடித்து கொடுத்திருக்கிறார். இதை வன்மையாக congress பேரியக்கம் கண்டிக்கிறது. தமிழ்நாட்டுடைய அதிகாரத்தில் ஏகபோக மக்கள், பெருவாரியான மக்கள் வாக்களித்து ஒரு நிலையான ஆட்சியை தமிழ்நாட்டில் நடத்த வேண்டும் என்று தீர்ப்பளித்திருக்கிறார்கள். ஆட்சிக்கும் மதிப்பளிக்காமல், அரசியலமைப்பு சட்டத்திற்கும் மதிப்பளிக்காமல் ஆளுநர் ரவி அவர்கள் இப்படிப்பட்ட ஜனநாயகத்திற்கு எதிரான போக்கை கடைபிடிப்பதை congress பேரியக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் மிகவும் கண்டித்திருக்கிறார்கள். அதே போன்று இன்று அண்ணா பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் இல்லாமல் அங்கே பட்டமளிப்பு விழா நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் ஆளுநருக்கு அழகல்ல. அரசியலமைப்பு சட்டத்தை தொடர்ந்து சிதைக்க வேண்டாம். ஏற்கனவே இந்திய தேச மக்கள் உங்களுக்கு குட்டு வைத்திருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் அவை தவறை செய்யக்கூடாது. இந்த தவறுகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட செயலை congress பேரியக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. கூரை ஏறி கோழி பிடிக்காதவர் வானம் ஏறி வைகுண்டம் போனார் என்று கிராமத்தில் சொல்லுவாங்க. இங்க தமிழ்நாட்டில் கூரை ஏறி கோழி பிடிக்க முடியல. இப்ப வெளிநாடுல போயிட்டு வானம் ஏறி வைகுண்டம் போக போறேன் அப்படின்ட்டு வெளிநாட்டில் படிக்க போறார். இப்ப ஜோ பைடன்லாம் அதிர்ந்து போயிருக்காங்க. என்னடா நாங்க இங்க வந்து ரிபப்ளிகன் பார்ட்டி, டெமோக்ராட்டிக் பார்ட்டி ரெண்டும் போட்டி போட்டுட்டு இருக்கோம். இதுக்கிடையில ஒரு RSS கும்பல் வருது இங்க வெளிநாட்டுக்கு, நம்ம எப்படி இவரை எதிர்கொள்ள போறோம்ட்டு ஜோ பைடனும் ட்ரம்ப்பும் ரொம்ப பயந்து ஆலோசனையில் இறங்கியிருக்காங்க, எப்படி Annamalai எதிர்கொள்ள போறோன்ட்டு. நாங்கள் ரீஆக்ட் பண்ணலங்க. நாங்கள் எதையுமே, நான் தான் சொன்னேன் நேற்றுக்கு, நான் தமிழனாக இருந்தாலும் காவேரி பிரச்சனையில் கன்னட நாடாக இருப்பேன், கன்னட மக்களுக்கு உறுதுணையாக இருப்பேன்னு சொன்னார். நாங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல பேசியிருக்கோமா? பேசவே இல்லை. ரெண்டாவது, சோபா கரத்துன்றவங்க தமிழ்நாட்டில இருந்து வெடிகுண்டு வச்சுட்டு போயிட்டாங்கன்னாரு, கண்டிக்கவே இல்லை. எங்கேயாவது பேசியிருக்கோமா? கண்டிங்கன்னு சொன்னோம். வெறுப்பு அரசியலை விதைப்பவர் நாங்கள் இல்லை. ஆனால் எல்லா இடத்தையும் ஒரு வெறுப்பு அரசியலை விதைச்சிட்டு வரார். congress வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிமைன்னார். இவர் வந்து 3 கட்சியிலிருந்து வந்தார், அதனால வந்து congress வரலாறு தெரியாதுன்னார். இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்கு. அதனால நாங்கள் வந்து ரொம்ப பணிவோடு தான் அவருக்கு சொல்லியிருக்கோம், இதெல்லாம் வேண்டாங்க அரசியல் அப்படின்னு. இந்த தேசத்து மக்கள் எல்லோரிடமும் அன்பு செலுத்த, இந்தியர்களுக்கு ஒரு பெருமை இருக்கு. இந்தியர்கள் என்றால் அன்பு செலுத்துபவர்கள், இந்தியர்கள் என்றால் எல்லா மதத்தையும் அரவணைப்பவர்கள், இந்த இந்தியர்கள் என்றால் எல்லா சாதியையும் அரவணைப்பவர்கள், இந்தியர்கள் என்றால் வெறுப்புக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று உலகம் முழுவதும் இந்தியர்கள் மேல ஒரு பெருமை இருக்கு. அந்த பெருமையை சீர்குலைப்பதற்காக குறுகிய கண்ணோட்டத்தோடு மத அரசியலை கையில் எடுத்து செய்திருந்தார்கள். இப்பொழுது அந்த மத அரசியல் தோல்வி அடைந்திருக்கிறது. நம்ம அம்மையார் கேட்டாங்க, நீங்கள் ஏங்க அவர் சொல்றாரு, நீங்கள் இதுக்கெல்லாம் பதில் சொல்றீங்கன்ட்டு. நாங்கள் அதெல்லாம் சொல்லாமல் இருந்தோம். காலையில் கூட பத்திரிகையில் பார்த்தேன், சோசியல் மீடியாலாம் பெரிய அளவில் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. Annamalai-யோட சேர்ந்தவுடைய சகா, அவருக்கு நெருங்கியவர் இன்னைக்கு வந்து 267 கிலோ கோல்டை கடத்தி மாட்டியிருக்காருன்னு. உண்மையிலேயே பேசக்கூடாதுன்னா நீங்கள் கேட்ட கேள்விக்காக வேணா சொல்கிறேன், இதுதான் ஆதாரம். உங்களை அது கிடைச்சிருக்கான்னு தெரியல. இதுக்கெல்லாம் Annamalai-ஐ பதில் சொல்ல சொல்லுங்க. எதுக்கு பதில் சொல்லாமல் போயிட்டு யார் யாருக்கு அடிமைன்னு சொல்லிட்டு இருக்காரு அவர்? இதுக்கெல்லாம் விசாரணை பண்ண சொல்லுங்க. சிபிஐ, அமலாக்கத்துறை, இன்கம் டேக்ஸ், கஸ்டம்ஸ் எல்லாரையும் அனுப்பி இதெல்லாம் விசாரணை பண்ணணும். எங்களை போயிட்டு மிரட்டிக்கிட்டு நான் வழக்க போடுவேன், தூசி தட்டி எழுப்பேன், நாங்கள் தான் தயாராக இருக்கோமே, வீடெல்லாம் திறந்து வச்சிருக்கேன், போனாலும் வாங்க, தவறு செஞ்சு தான் எடுத்துகிட்டு போங்க. கொள்ளையடித்த மணி, ஊழல் மணி, எல்லா மாநிலங்களும் ஆளுங்கட்சியில் இருந்த மணி எல்லாம் இருக்கும், வாங்க எடுத்துகிட்டு போங்க. எங்ககிட்ட ஒன்றுமே கிடையாது. எங்ககிட்ட இருந்த 130 கோடி ஒரு ஒரு தொண்டனும் கொடுத்த பணத்தை முடக்கினீங்க அரசியலில். தமிழ்நாடு congress கமிட்டிக்கு எப்பவுமே செலவுக்கு பணம் கொடுப்பாங்க எல்லா தேர்தல்லையும், 1 லட்சம் 2 லட்சம், அது கூட நிறுத்திட்டாங்க. எங்கள் தோழர்கள், எங்கள் தொண்டர்கள் எல்லோரும் கையேந்தி வசூல் செய்து இந்த தேர்தலை நடத்தி இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பதில் சொல்ல, இதை இங்கெல்லாம் அனுப்ப சொல்லுங்க. இடி, இன்கம் டேக்ஸ், சிபிஐ எல்லாரையும் இங்கே அனுப்ப சொல்லுங்க. இதுக்கெல்லாம் வாய் திறக்க மாட்டாங்களா யாரும்? இந்துக்கள் மதத்தை பிளவுபடுத்துவது, இந்துக்களுக்குள்ளேயே பிரச்சனையை ஏற்படுத்துவது. ஏங்க வைணவம் சைவம் இருந்துச்சுங்க, அந்த காலத்துல கூட இப்படிப்பட்ட அரசியல் கிடையாது. வைணவத்துக்கும் சைவத்துக்கும் இந்து மதத்துக்குள்ளேயே பிரச்சனை இருந்தது. அப்ப இவர்களுக்குள்ளேயே கொள்கை கோட்பாடு, இவர்களுக்குள்ளேயே ஆச்சாரத்தை தான் பேசினாங்க. பிற மதத்தை யாரும் அட்டாக் பண்ணல. ஃபர்ஸ்ட் வந்து பாஜக RSS சார்ந்தவங்க வந்து ராமானுஜரை படிக்கணும்.
ராமானுஜரை பற்றி எங்கே போனாலும் மோடி பேசுகிறாரு. அவருடைய சகாக்களை படிக்க சொல்லணும். ஆர்எஸ்எஸ் சார்ந்தவர்களையும் பிஜேபியை சார்ந்த யார் ராமானுஜர்? ராமானுஜர் எதற்காக பாடுபட்டார்? ராமானுஜர் எதற்காக தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்தார்? ராமானுஜரை எதற்கு விஷம் வைத்து கொலை செய்வதற்கு அதே சமூகத்தில் முயற்சி செய்தார்கள்? எதற்கு ஆள வந்தார் ராமானுஜருக்கு கீச்சாம்பரி பரம்பரையை சார்ந்தவர்களை நீங்கள் மட்டும்தான் உணவு கொடுக்க வேண்டும் என்று பணியில் அமர்த்தினார்? இந்த வரலாறுலாம் படிச்சுட்டு பாஜகவை சேர்ந்து இந்துக்கள் யாருன்றது படிக்க சொல்லுங்க. இந்துக்கள் வந்து எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் கிடையாது. இந்துக்கள் வெறுப்பு அரசியலை செய்வது கிடையாது. ராமானுஜர் புத்தகத்தை படிச்சுட்டு வந்து பேச சொல்லுங்க. ஒருபோதும் தக்க வைக்க முடியாது. இந்துக்களை ஒரு எமோஷனலா பண்ணி நீங்க வந்து ஏமாத்தணும்னு பார்த்தீங்க. ஆனா இந்துக்கள் ஏமாறவில்லை. இந்துக்கள் ஏமாந்திருந்தால் அயோத்தியில ஒரு சாதாரண ஷெடியூல் இன வேட்பாளரை போட்டு அவர்களை தோற்கடித்து இருக்க முடியாது. எங்க அயோத்தி கோவில் இருக்கோ, எங்கே சர்ச்சைக்குரிய கோவில் இருக்கோ, எங்கே இந்த ராமர் தான் நம்மளை காப்பாற்றுவார்னாரோ அந்த இடத்துல படுதோல்வி. ராமர் கைவிட்டு விட்டார் மோடியை, பிஜேபியை கைவிட்டு விட்டாங்க. ராமரே நேசிக்கல, நீங்க வந்து அயோக்கியதனமான அரசியல் பண்றீங்கன்னு சொல்லிட்டார்.